Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் என்னவோ உண்மை என்னன்னு தெரியாமல் கதிர் மேலே உள்ள கோவத்தில் இப்படி என்னை கேட்காமையே பணம் எடுத்துட்டானேன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் பணத்தை திருப்பி தரேன்னு சொல்லி பணத்தையும் திருப்பி தராமல் இவ்வளோ நேரம் இப்படி என்னை ஏமாத்திட்டான்ல இந்த கதிருன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக, டேய் கதிர், இனியும் நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, வெளியில் போடா அப்படின்னு சொல்லி கதிரை வெளியில் போக சொல்கிறாரு. அந்த சமயம் அங்கே இருந்த சரவணன் நடந்த எல்லா உண்மையவும் சொல்கிறாரு. இல்லைப்பா, இந்த பிரச்சனைக்கும் கதிர்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இங்கே நாங்கள் தான்ப்பா வெளியூருக்கு போய் அந்த பெரிய ஹோட்டலில் தங்கணும்னு ஆசைப்பட்டு வேறு வழி இல்லாமல் மேற்கொண்டு இருபத்தோராயிரம் ரூபா பணம் கட்டணும்னு சொல்லி கதிர்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். கதிர் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வாங்கி கொடுத்துருப்பான், இல்லை தெரிஞ்சவங்க கிட்டலாம் கடனாக பணத்தை வாங்கி அனுப்பியிருப்பான்னு நினச்சேன். ஆனால் எனக்கே இப்போ தான்ப்பா தெரியும் இந்த பணத்தை உங்ககிட்ட இருந்து தான் கதிர் எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கான்னுட்டு. இப்படி உங்கள் பணத்தை தான் வாங்கியிருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா முதல்லயே இந்த பணம்லாம் வேண்டான்னு சொல்லியிருப்பேன்ப்பா. ஆனால் முழுக்க முழுக்க காரணம் இந்த தங்கமயில் தான். ஒழுங்காக விசாரிக்காமல் அந்த ஹோட்டலில் தான் தங்கணும்னு ரொம்பவே அடம்பிடிச்சு ஆசைப்பட போய் தான்ப்பா வேற வழி இல்லாமல் கதிர் கொடுத்த பணத்தை நானும் அங்கே கட்டிட்டேன். அந்த ஹோட்டலுக்காக மொத்தமாக இருபத்தாறாயிரம் ரூபா பணம் கட்டினோம்ப்பா மூணு நாள் தங்குறதுக்கு அப்படின்ற உண்மையை சொன்னதை கேட்டு இங்கே எதுவுமே பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு பாண்டியன். உடனே பாண்டியன், ஆமாம் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இது தெரியுமா என்னன்னு கேட்க, அதுக்கு உடனே இங்கே கதிரும் எனக்கும் செந்தில் அண்ணனுக்கும் மட்டும்தான் தெரியும், உங்கள் பணத்தை அனுப்பின விஷயம் இங்கே அன்னிக்கும் அண்ணனுக்கும் தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்ல, இங்கே பாண்டியன் ரொம்ப கோவமா, டே சரவணா, நீயாவது இந்த விஷயத்த சொல்லி என்கிட்ட பணத்தை கேட்டிருக்கலாம்ல, அப்படி இல்லைன்னா அந்த பெரிய ஹோட்டலில் தங்கியிருக்கவே வேண்டாமே, ஏன்டா அம்புட்டு பணம் கொடுத்து அந்த ஹோட்டலில் தான் நீங்கள் தங்கணுமா என்ன, இப்படி வீட்டில் பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் இப்படிலாம் நடந்திருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி திட்ட உடனே ராஜி ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மாமா நீங்கள் கதிர் என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டாருன்ட்டு வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்க, இப்போ உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்னவோ ரொம்ப அமைதியாக இங்கே சரவணன் மாமா கிட்டேயும் தங்கமயில் அக்கா கிட்டேயும் பேசிகிட்டு இருக்கீங்க. தப்பு செஞ்சவங்க அவங்க தானே, அப்படி இருக்கும்போது தப்பு செஞ்ச அவங்க மேலே கோவப்படாமல் எந்த தப்புமே செய்யாமல் தன்னுடைய அண்ணனும் அண்ணியும் சந்தோஷமாக வெளியூருக்கு போய் நல்லா இருக்கணும்னுட்டு பணத்தை அனுப்பி விட்டது என்னவோ உங்களை கேட்காம அனுப்புனது தப்பு தான், அதுக்காக வீட்டை விட்டு வெளியில போக சொல்வீங்களா? என்னமாம்மா நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க? கதிரை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? கதிர் என்ன செஞ்சாலும் தப்புன்னு சொல்றீங்க. கதிர்கிட்ட வீட்டுக்காக பத்தாயிரம் ரூபா பணம் கேட்டீங்க, அதையும் நான் அமைதியாக ஏற்றுக்கிட்டேன். இப்போ கதிர் எந்த தப்புமே செய்யாமல் வீட்டை விட்டு வெளியில போக சொல்லியிருக்கிறீங்கல்ல, நாங்கள் ரெண்டு பேருமே பேசாமல் வீட்டை விட்டு வெளியில போயிடுறோமாம்மா, நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டில் நிம்மதியாக இருங்க அப்படின்னு ராஜி கோவமா தன்னுடைய முடிவை எல்லாரும் முன்னாடியுமே சொல்கிறாங்க. உடனே கோமதி ரொம்ப கோவமா ராஜிக்கிட்ட, என்ன ராஜி பேசிட்டு இருக்க, ஏதோ என் வீட்டுக்காரர் உண்மை என்னன்னு தெரியாம கோவத்துல இங்கே கதிரை வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா நாங்கெல்லாம் விட்டுருவோமா என்ன, அதுக்காக இப்படியா பேசுவ, நானும் கதிரும் வீட்டை விட்டு வெளியில போறோன்னு இப்படி ஒரு முடிவெடுத்து சொல்றியே, என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, நீ சொல்றது ச சரியில்லை ராஜி, ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க கோமதி.
அதுக்கு உடனே இங்கே ராஜியும், யாரத்தை தப்பாக பேசுறது, நானா தப்பாக பேசிகிட்டு இருக்கேன்? இங்கே தங்கமயிலுக்கா எவ்வளோ பெரிய உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்க, அதை கண்டுபிடிச்சிருந்தோம் அதை பற்றி நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பீங்க. ஆனால் கதிர் அவங்க அண்ணன் சந்தோஷமாக இருக்கணும்னுட்டு உங்களை கேட்காம உங்கள் பணத்தை எடுத்த எடுத்துட்டாருன்னு சொல்லி என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்க. கதிரை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு பைக்கு வாங்கணுன்னா கூட மற்றவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடாது, பணத்தை வாங்கக்கூடாதுன்றதுக்காக பைக்கு வாங்க கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சிருக்காரு. அந்த பணத்தை கூட சரவணன் மாமாவுக்கு தான் அனுப்பி வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் கதிரை பற்றி எப்படி இப்படி தப்பாக நினைக்கலாம், எப்படி சந்தேகப்பட்டு அந்த பணத்தை நீ தான் எடுத்தியான்னுட்டு எங்கள் முன்னாடிலாம் எப்போ பார்த்தாலும் கதிரை அவமானப்படுத்தி பேசலாம். இப்போ அதுக்கு மேலேயும் போய் வீட்டை விட்டே வெளியில் போக சொல்லிட்டாங்க. நானும் கதிரும் வீட்டை விட்டு வெளியில் போனால் எங்கே இருப்போம் அப்படின்னு கொஞ்சம் கூட மாமா யோசிக்கவே இல்லைல்ல. எங்கள் எங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் மாமா என்ன வேணாலும் பேசலாம்னு நினச்சிட்டு இருக்காங்களா? கதிர்க்காக சப்போர்ட் பண்ணி பேச யாரும் வரமாட்டாங்கன்ற தைரியத்தில் தான் பாண்டியன் மாமா இங்கே கதிரை நிற்க வச்சு அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு போக இடம் இல்லைன்னு நினச்சி தானே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க. எங்களை பற்றி இனி நீங்கள் கவலைப்படாதீங்க. நாங்கள் எங்கே போனாலும் நல்லா தான் வாழ்வோம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை என்றைக்கும் நாங்கள் அவமானப்படுத்துனதே இல்லை. என்னைக்கு நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்தனோ அன்னையிலேருந்து என்ன மனசில் வச்சுக்கிட்டோ இல்லை நாங்கள் செஞ்ச இந்த செயலாலேயோ கதிரை ஒவ்வொரு நேரமும் பாண்டியன் மாமா அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ நாள் தான் இதெல்லாம் பார்த்துட்டு நானும் அமைதியாக இருக்க முடியும்? நான் எதுவுமே பேசக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் மாமா பேசுறது மட்டும் சரியா? எங்கள் வீட்டில் நம்ம எத்தனை பேர் இருக்கோம், அத்தனை பேர் முன்னாடியும் கதிரை பலார் பலார்னு வைக்கிறாரு, அவமானப்படுத்தி பேசுகிறாரு, கதிரை தலை குனிய வைக்கிறாரு, என்னென்னமோ பேசி அவன் வந்து அழுகிற மாதிரி செய்கிறாரு. இப்போ வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லியிருக்காரு. இது சரியான நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதுதான் மாமா நான் முடிவெடுத்திருக்கேன். இங்கே யார் தப்பு செஞ்சாங்க, யார் சரியாக இருக்காங்கன்னு பேச நான் விரும்பலை. கதிரை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னீங்க, இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்காக நாங்கள் அந்த பணத்தை எடுக்கல. உங்கள் பையனும் உங்கள் மருமகளும் வெளியூருக்கு போக அவங்களுக்காக தான் கதிர் பணத்தை எடுத்து அனுப்பி விட்டுருக்காரு. அந்த பணத்தையும் நாங்கள் எப்படியாவது திருப்பி கொடுத்துட்றோம். ஆனால் மறுபடியும் நீங்கள் எங்களை அவமானப்படுத்தக்கூடாதுன்னா நாங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. இந்த வீட்டில் நானும் கதிரும் இருக்கிற வரைக்கும் நீங்கள் இப்படி தான் எதுக்கு எடுத்தாலும் எங்களையே பேசுவீங்க, எங்களையே அவமானப்படுத்துவீங்க. நான் டியூஷன் எடுக்க போகவே கூடாதுன்னு சொன்னீங்க. அப்படி நான் போனால் நீங்கள் அவமானப்படுவீங்கன்னு சொன்னீங்க. அதுக்காக என்னுடைய ஆசை எல்லாத்தையுமே நான் வந்து செய்யக்கூடாது, டியூஷன் எடுக்கக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கேன். ஆனால் கதிர் அப்படி இல்லாமல் எனக்காகவும் நான் படிக்கணும், என்னுடைய தேவைக்காகவும் நான் யார் முன்னாடி கையேந்தி நிற்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே காலேஜில் போய் படிக்கிறது மட்டும் இல்லாமல் பார்ட் டைம் வேலைக்கும் போய் ஒழுங்காக தூங்காமல் எனக்காக வேலை செஞ்சுட்டு வராரு. அப்படிப்பட்ட கதிரை நீங்கள் இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குறதும் இல்லை அவமானப்படுத்துறதும் இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. நான் கதிரோட மனைவி, கதிரோட அம்மா பேச வேண்டிய இடத்துல நான் நின்று இப்போ பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டியன் கதிரை அவமானப்படுத்தி பேசினதாலையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னதாலையும் தாங்க முடியாத ராஜி பாண்டியன் நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே பாண்டியனும், என்னப்பா ராஜி நீயும் புரியாமல் பேசிகிட்டு இருக்க, அவன் செஞ்சது தப்பே இல்லைன்னு நீ எப்படிப்பா சொல்லுவ? இங்கே சரவணனுக்கு பணம் வேணும்னா அவன் என்கிட்ட கேட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த விஷயம் தெரிஞ்ச கதிர் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் பணத்தை கொடுத்துருப்பேன், இல்லைன்னா வீட்டுக்கு வர சொல்லியிருப்பேன். ஆனால் என்கிட்ட கேட்காம பணத்தை எடுத்தது தப்பு தானேப்பா, அது என்னுடைய பணம், அப்போ நான் கேள்வி கேட்க தானேப்பா செய்வேன், இதில் என்னப்பா தப்பு இருக்குது? நீ என்னவோ கதிர்க்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்ன நிற்க வச்சு ஒரு மாமனார்னு கூட பார்க்காம அவமானப்படுத்தி பேசுறியேப்பா. ஆமாம், நீ எதுக்குப்பா வீட்டை விட்டு வெளியில் போகணும்? நீ என்ன தப்பு செஞ்ச? கதிர் தான் தப்பு செஞ்சான், அதான் அதனால தான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு உடனே ராஜியும், எனக்கு வாழ்க்கை கொடுத்ததே கதிர் தான், இப்போ இந்த வீட்டில் சந்தோஷமா மருமகளாக நான் இருக்கேன்னா அதுக்கு காரணம் கதிர் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது கதிருக்கு நான் சப்போர்ட் பண்ணாமல் வேற யாரு மாமா சப்போர்ட் பண்ணுவா? கதிர் எனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரிய வந்தால் மட்டும்தான் கதிரோட அருமை பெருமை என்னன்னு இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்குமே புரிய வரும். கதிரை வாய்க்கு வந்தபடி பேசுறீங்களே, கதிரும் நானும் விரும்பவே இல்லை. கதிரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்றைக்கும் நினச்சதே கிடையாது. எங்கள் வீட்டில் எனக்காக எனக்கு பிடிக்காத மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினச்சாங்க. அந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டணும்னு எவ்வளவோ எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். நான் சொன்ன எதையுமே எங்கள் அப்பா கேட்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் ஒரு பையனை விரும்பிட்டு இருந்தேன். கடைசி நேரத்தில் அந்த கல்யாணமே வேண்டாம், என் அப்பா அம்மா வேண்டான்னு சொல்லி அந்த பையனை நம்பி தான் வீட்டில் உள்ள நகை பணம்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போனேன். ஆனால் அந்த பையன் என் மேலே உள்ள பாசத்தை விட நான் கொண்டு வந்த நகை பணம் தான் முக்கியம்னுட்டு அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டான். எங்கே போகிறது, யார்கிட்ட உதவி கேட்குறது, என்ன செய்கிறதுன்னு ஒன்றுமே தெரியாமல் பேசாமல் வாழலாமா வேண்டாமா, மறுபடியும் எங்கள் அப்பா கூடயே எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கே போயிடலாமான்னு யோசனை பண்ணும்போது தான் அந்த சமயம் கதிர் என்னை பார்த்தாரு. என்னுடைய நிலைமையை நான் கதிர்கிட்ட சொல்லி அழுதேன். அது வரைக்கும் எனக்கும் கதிருக்கும் செட்டே ஆகாது. எப்போ பார்த்தாலும் கதிருக்கும் எனக்கும் பெரிய பிரச்சனை தான் வரும். கதிர் கூட பேசவே கூடாதுன்னு இருந்திருக்கேன். ஆனால் என் பிரச்சனையை கேட்டு கதிர் எனக்கு உதவி செய்ய முன் வந்தார். எனக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினச்சாரு. எனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவருக்கு பின்னாடி என்னென்ன பிரச்சனை வரும்னு எதை பற்றியுமே யோசிக்காம, தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கூட நினச்சி பார்க்காம, நான் யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்றதுக்காக உங்கள் எல்லார்கிட்டையுமே தப்பான ஒரு விஷயத்த சம்பாதிச்சுக்கிட்டு இப்போ எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இப்போ வரைக்கும் கதிர் என்னை பற்றியோ எங்களுக்கு நடந்த கல்யாணத்தை பற்றியோ உங்கள் யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்திருக்காரு. உண்மையை சொல்லப்போனால் கதிரும் நானும் விரும்பாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், பிடிக்காம தான் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம். ஆனால் இப்போ கதிர் தான் என் மனசில் இருக்கார். கதிர்க்காக தான் இந்த வீட்டில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். கதிர் என்னை ஒதுக்கி வச்சாலும் நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருக்கேன். நான் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் கதிர் வேலைக்கே போகிறாரு. இதுதான் மாமா நடந்தது. அப்படி இருக்கும்போது கதிர் என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததால் நீங்கள் அவமானப்பட்டு நின்னீங்க. எங்கள் அப்பா சித்தப்பா குமாரண்ணன்னு பேசின ஒவ்வொரு பேச்சாலையும் நீங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே அவமானப்பட்டு நின்னதாக பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ புரிஞ்சுக்கோங்க, கதிர் மேலே எந்த தப்புமே இல்லை. நான் செஞ்ச தப்பால் தான் கதிர் தன்னுடைய வாழ்க்கையை கூட பார்க்காம எனக்கு வாழ்க்கை கொடுக்க போயிட்டு இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறாரு. எங்கள் வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனது கதிரன்னு நீங்கள் நினச்சி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் கதிரை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. பொறுப்பில்லாதவன், ஒழுங்காக படித்து வேலைக்கு போக தகுதி இல்லாதவன்னு சொல்கிறீங்களே, என் வாழ்க்கையை காப்பாற்றின கதிர் கண்டிப்பாக ஒரு பெரிய ஆளாக தான் வருவார். அப்படி இருக்கும்போது கதிரை பற்றி நீங்கள் பேசும்போது அவருக்கு நான் தானே சப்போர்ட்டாக நிற்க முடியும், வேற யார் நிற்க முடியும்னு சொல்லி இருந்த கோபத்தில் ராஜி அவங்க கல்யாணத்தில் என்னெல்லாம் நடந்துச்சுன்ற விஷயத்த பாண்டியன் முன்னாடி புட்டு புட்டு வைக்கிறாங்க. இப்படி ராஜி கோவத்தில் எல்லா உண்மையவும் பாண்டியன் முன்னாடி சொல்வாங்கன்னு எதிர்பார்க்காத இங்கே மீனாவாக இருக்கட்டும் கோமதியாக இருக்கட்டும் பேரதிர்ச்சியில் இருக்காங்க. இங்கே பாண்டியன் பதில் பேச முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. மெதுவாக ராஜுக்கிட்ட, என்னப்பா ராஜி சொல்கிற, நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கலையா? நீ கதிர் கூட இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போகலையாப்பா? இங்கே எல்லாரும் அப்படிதானப்பா நினச்சிட்டு இருக்கோன்னு சொல்ல, அப்படி நினைக்கட்டும் தான் கதிர் என்ன கல்யாணம் பண்ணாரு. ஏன்னா நான் யார் கூடயோ போய் ஏமாந்து போயிட்டு வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற எந்த ஒரு பேரும் எனக்கு வந்துடக்கூடாது, நான் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் கதிர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இங்கே தான் படிப்பை பற்றி கூட யோசிக்காம என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்படிப்பட்ட நல்லவராக இருக்கக்கூடிய கதிரை நீங்கள் எப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா என்னால் எப்படி பொறுத்துட்டு அமைதியாக இருக்க முடியும்? இப்போ புரிஞ்சுக்கோங்க, கதிர் எனக்காக நகை பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஒன்றும் போகலை. அந்த நகை பணத்தை எடுத்துகிட்டு போனது நான் விரும்பின அந்த பையன்தான். அப்படி இருக்கும்போது கதிர் ரொம்ப நல்லவர். அவர்கிட்ட இருந்த பணத்தை வச்சு தான் எனக்கு ஒவ்வொன்றையும் இப்போதைக்கு இப்போ வரைக்கும் செஞ்சிட்ருக்காரு. இன்னொரு தடவை கதிருக்கு தகுதி இல்லை, அவன் பொறுப்பில்லாதவன்னு என் முன்னாடி சொல்லவே சொல்லாதீங்க. கதிர் எனக்கு செஞ்ச உதவியை மாதிரி யாரும் யாருக்கும் செஞ்சிருக்கவே முடியாது மாமா. எனக்கு கதிரை அம்புட்டு பிடிக்கும். அவர் என்னை விரும்பலைனாலும் நான் கதிர்க்காக மட்டும்தான் காத்துட்ருக்கேன். அவர் என்னைக்கா இருந்தாலும் மனசு மாதிரி என்னை ஏற்றுப்பாருன்னு தான் காத்துட்ருக்கேன்னு சொல்லி அழுதுகிட்டே எங்கள் ராஜி கதிருக்கு சப்போர்ட் பண்ணி பாண்டியன் முன்னாடி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே கதிருக்கு எதுவுமே பதில் பேச முடியல. ராஜி எனக்காக இப்படி உண்மையை சொல்லுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எந்த உண்மை வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு என் அம்மா என் அண்ணி மீனா நானும் நினச்சோமோ, இப்போ அப்பா கிட்ட இந்த உண்மை எல்லாத்தையுமே ராஜி சொல்லிட்டாளேன்னு சொல்லி எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு போய் நிற்கிறாரு கதிர். உடனே பழனி, ஏப்பா ராஜி, இந்த விஷயத்த உன் அப்பா சித்தப்பா குமாருன்னு இவங்க முன்னாடி சொல்லியிருந்தா கூட அவங்க மனசு மாறியிருப்பாங்களேப்பா. இங்கே என் மச்சான் பாண்டியனையும் கதிரையும் தப்பாக நினச்சிருக்க மாட்டாங்க, உன்னையும் மகளாக ஏற்றுருந்துருப்பாங்களே. நீ ஏன்பா இதெல்லாம் இத்தனை நாள் மறைச்சேன்னு கேட்கும்போது அதுக்குடனே ராஜி அழுகுறாங்க. இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு கதிர் விருப்பப்பட்டான். அதனால தான் நான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்ற முடிவில் இருந்தேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் எங்கள் கல்யாணத்தை பற்றியே பேசி இங்கே பாண்டியன் மாமா கதிரை நிற்க வச்சு அவமானப்படுத்தும் போதெல்லாம் என்னால் தாங்கிக்கவே முடியல. எனக்கு கதிரோட நல்ல மனசு எனக்கு தானே தெரியும். இனி கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு மாமா புரிஞ்சுக்கிட்டு இனியாவது கதிரை பாசமாக ஏற்றுப்பாருன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த உண்மையை சொன்னேன். ஆனால் அதுக்குள்ளே இங்கே கதிரை வீட்டை விட்டே இவர் வெளியில் போக சொல்வாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் தங்கமயிலக்கா, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் உடனே அதை பெருசாக்கி பாண்டியன் மாமா கிட்ட சொல்லி அதில் ரொம்ப சந்தோஷப்படுவீங்களே. நீங்கள் அங்கே வெளியூரில் போயிட்டு அந்த ஹோட்டலில் தங்கினதுக்கு மொத்த செலவு இருபத்தாறாயிரம் ரூபா ஆயிருக்குன்ற உண்மையை நீங்களே பேசாமல் பாண்டியன் மாமா கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அதன் மூலமாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு எல்லா உண்மையும் நீங்கள் மறைச்சிங்க. இப்போ பார்த்தீங்களா, அதனால் பாண்டியன் மாமா கதிரை எப்படி அவமானப்படுத்தி பேசிட்டாருன்னுட்டு. அப்போ நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும், கதிர் வந்து அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த விஷயம் உங்கள் மூலமாக வெளியில் வரக்கூடாதுன்னு எவ்வளோ அமைதியாக இருந்திருக்கிறீங்க. இப்போ நீங்கள் செஞ்ச செயலால் நானும் கதிரும் அவமானப்பட்டு நிற்கிறோம். கதிரை வீட்டை விட்டே வெளியில் போக சொல்லியிருக்காங்க. இப்போ உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு ராஜி இங்கே தங்க மேலே வெளுத்து வாங்குறாங்க. இங்கே பாண்டியன் கண் கலங்கிக்கிட்டே இங்கே கதிர்கிட்ட, டே கதிரு, நீ ராஜிக்காக தன்னுடைய வாழ்க்கையை கூட யோசிக்காம இப்படி ஒரு நல்ல வேலை செய்வேன்னு செஞ்சிருக்கேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ ஏதோ பணத்தை எடுத்துட்ட, எனக்கு தெரியாமல் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டியேன்ற கோவத்தில் தான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேனே தவிர்த்து மற்றபடி உன் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. எனக்கு வேண்டாத ஒரு கல்யாணத்தை நீ செஞ்சுக்கிட்டாலும் இங்கே ராஜி நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக தான் இருந்திருக்கா. அப்படி இருக்கும்போது உங்கள் மேலெல்லாம் எனக்கு கோவமும் இல்லை, நீ வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டாம், ஏதோ கோவத்தில் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் அதுக்காக உன்கிட்ட மன்னிப்பு கூட கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாரு பாண்டியன். உடனே கோமதியும், ஆமாடா நீ வீட்டை விட்டெல்லாம் வெளியில் போக வேண்டாம், ராஜி தான் உண்மையை சொல்லிட்டால, இனி ராஜி கூட சந்தோஷமாக இந்த வீட்லேயே நீ வாழலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே கதிரும், அப்பா நீங்கள் என்கிட்டலாம் மன்னிப்பு கேட்க வேண்டாம்ப்பா, நான் அண்ணனுக்காக தான் அந்த பணத்தை எடுத்தேன், இல்லை அண்ணனுக்கு நீங்கள் பணத்தை அனுப்புங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பணத்தை அனுப்புவா போகிறீங்க, உடனே அங்கே ஊர்லேருந்து கிளம்பி வாங்க, அம்புட்டு பணத்தெல்லாம் செலவு பண்ண வேண்டாம்னு நீங்கள் சொல்வீங்க. அதுக்காக தான் எவ்வளோ ரெண்டு மாதம் கழிச்சு அண்ணனும் அண்ணியும் தனியாக வெளியில் போகிறாங்க, அவங்க அங்கே நல்லா சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும், இப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் எப்பயும் அப்பா நம்ம மேலே கோவப்படுவார், நாமளே சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான்ப்பா நான் யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து என்னை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எத்தனையோ செய்யாத தப்புக்கெல்லாம் நான் தான் தப்பு செஞ்சேன்னு நம்பி என்னை ரொம்ப அவமானப்படுத்திருக்கீங்க. அதே மாதிரி நான் இதையும் நினச்சிக்கிறேன், நான் யாரையும் தப்பாக நினைக்கவே இல்லைப்பா, நீங்கள் என்கிட்ட மன்னிப்பும் கேட்க வேண்டாம்னு சொல்லி கண் கலங்கி போய் நிற்கிறாரு கதிர். உடனே மீனாவும் சரவணன் கிட்டையும் தங்கமயில் கிட்டையும், பார்த்தீங்களா நீங்கள் ஒரு உண்மையை மறைச்சிங்க, அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து ராஜியும் கதிரும் எவ்வளோ வந்து அதனால் அவமானப்பட்டு எப்படியெல்லாம் அவங்க யோசிக்க வேண்டிய நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க. இல்லை அந்த பணத்தையாவது நீங்கள் கதிர்கிட்ட திருப்பி கொடுத்திருந்தா கூட இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க வீட்டில் உள்ள இங்கே பாண்டியன் மாமா என் வீட்டுக்காரரை சந்தேகப்பட்டு கதிரை சந்தேகப்பட்டு வீட்டில் எம்புட்டு பெரிய பிரச்சனை வந்துருச்சு பார்த்தீங்களா தங்கமயிலக்கா. நீங்கள் வீட்டோட மூத்த மருமக பொறுப்பாக நடந்துப்பீங்கன்னு பார்த்தா இம்புட்டு பணத்தை செலவு பண்ணது மட்டும் இல்லாமல் நீங்கள் செஞ்ச செயலால் இங்கே பாருங்கள் குடும்பத்தில் எம்புட்டு பெரிய பிரச்சனை வந்துருச்சுன்னுட்டு பாவம் கதிர் எந்த தப்புமே செய்யாமல் உங்களுக்கு உதவி செய்ய போயிட்டு மாமா என்ன பேச்சு பேசிட்டாரு, அது தாங்க முடியாமல் தான் ராஜி நடந்த எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடியும் சொல்லி கதிர் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சிருக்கா. இனியாவது கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க த தங்கமயிலக்கா, இப்படிலாம் நீங்கள் செய்யாதீங்க.
ஒவ்வொருத்தரையும் பாண்டியன் மாமா கிட்ட நல்ல வசமாக மாட்டி விட்டு அதில் சந்தோஷப்பட்டீங்க. ஆனால் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப தெளிவாக தான் இருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவும். தங்கமயில் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே தங்கமயில் மெதுவாக சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா எல்லாரும் என்ன திட்டிகிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் வாங்கின சம்பளத்தை என்கிட்டயே கொடுத்துருந்தா எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? இல்லை உங்கள் தம்பிங்க கிட்ட தான் பணத்தை நீங்கள் கேட்க வேண்டிய நிலமை வந்திருக்குமா? நீங்கள் சம்பள பணம் எல்லாத்தையுமே இங்கே மாமா கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க. பணம் இல்லாத காரணத்தால் தான் உங்கள் தம்பிக்கிட்ட நீங்கள் பணத்தை கேட்டீங்க. இப்போ பண பிரச்சனையால் எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க, என்ன திட்டுறாங்க, இதுக்கு காரணமே நீங்கள் தாங்க. இனியாவது கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க. சம்பள பணம் மொத்தத்தையும் உங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் கொடுக்காம என்கிட்டையும் கொஞ்சம் கொடுத்து வைங்க. அப்போ தான் நமக்கு தேவையானதை நாம் வாங்கிக்க முடியும். யார்கிட்டையும் கை நீட்டி பணம் வாங்கினா இப்படி தாங்க பிரச்சனை வரும், புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க தங்கமயில். அதுக்குடனே சரவணன், வாயை மூடு தங்கமயில், பணம் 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 தான் உனக்கு முக்கியம். யாரை பற்றியும் யோசிக்க மாட்டேன், யாரை பற்றியும் யோசிக்க மாட்டேன், உன் சந்தோஷம் மட்டும்தான் உனக்கு முக்கியம். நீ அப்படி நினைக்க போய் தான், நீ படித்த பொண்ணு நினச்சி உன்னை ஹோட்டலை புக் பண்ண வைக்க போய் தான் பணத்தோட அருமை தெரியாமல் இப்படி ஒரு நிலமையில என் வீட்டில் பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீ தான். மொத்த பணத்தையும் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தேன்னு வையி, அம்புட்டு தான் அவ்வளோத்தையும் செலவு பண்ணிட்டு ப ஒரு பணமும் இல்லைன்னு சொல்லி என்கிட்ட சொல்லிடுவேன். பணத்தை என்றைக்கும் நான் உனக்கு தரப்போகிறதே இல்லை. என் அப்பா அம்மா தான் பணத்தை நல்லா பத்திரமா கவனிப்பாக வச்சுப்பாங்க. நீ முதல்ல வாயை மூடு. யார்கிட்ட என்னுடைய சம்பள பணத்தை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு நீ சொல்லாத, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். உடனே தங்கமயில், இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன திட்டிகிட்டு இருக்காங்க, ஆனால் இப்போ கூட என்ன புரிஞ்சுக்காம நான் என்ன சொல்ல வரேன்னு தெரிஞ்சுக்காம என் வீட்டுக்காரர் என்னவோ நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு என்னை திட்டுறாரே தவிர்த்து பணத்துல இருந்து கொஞ்சமாவது சேமித்து வைப்போம், அது தங்கமயில் கிட்ட கொடுத்து வைப்போன்னு அவருக்கு தோணவும் மாட்டேங்குது, மனசு மாறவும் மாட்டேங்குதேன்னு சொல்லி இங்கே ரொம்ப கோபமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே கோமதியும், ஏங்க போதுங்க, அந்த பணத்தை பற்றி இனி நீங்கள் பேசவே வேண்டாம், அது உங்கள் பணம்னு சொல்லாதீங்க, நம்ம பணம், நம்ம பையன் இங்கே சரவணனும் தங்கமயிலும் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் யாருக்கும் தெரியாமல் பணத்தை எடுத்துட்டான். இப்பயாவது உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, நீங்கள் இந்த பண பிரச்சனையை பெருசாக்காதீங்க, இதோட விட்டுருங்கங்க. ஏய் ராஜி, நீ பேசாமல் ரூமுக்கு போ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, அத்தை நான் எடுத்த முடிவில் நான் மாற போகிறதே இல்லை. மாமா எதை விசாரிச்சாங்களோ விசாரிக்கலையோ, ஆனால் இங்கே வந்து காரணமே இல்லாமல் என் வீட்டுக்காரர் கதிர் எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்றுட்டாரு. இப்போ நான் சொல்லப்போனால் மாமா எங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போகிறது என்னவோ உறுதி தான். ஏன்னா எந்த பிரச்சனை வந்தாலும் கதிரை திட்டி எதா எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இருக்காரு. இப்படி நாங்கள் தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை மூலமாக அவமானப்பட்டு நிற்கிறத விட நானும் கதிரும் பேசாமல் வீட்டை விட்டே வெளியில் போயிடுறோம். அதுதான் எங்களுக்கு சந்தோஷம், அதுதான் எங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும், நீங்களும் நிம்மதியாக இந்த வீட்டில் இருக்க முடியும். எங்கள் மூலமாக இனி இந்த வீட்டில் பிரச்சனை வந்ததாக இருக்கவே கூடாது. அப்போ நான் டியூஷன் எடுக்க போகிற விஷயம் என் சித்தப்பா மூலமாக உங்களுக்கு தெரிய வந்த உடனே என்னால் தான் நீங்கள் அவமானப்பட்டு நின்னீங்கன்னு சொல்லி என்னை என்னென்னவோ பேசுனீங்க. ஆனால் நான் அது எல்லாத்தையுமே பொ பொறுத்துக்கிட்டேன். பாண்டியன் மாமாவுக்கு தான் சப்போர்ட்டாக நின்னேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் கதிர் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் இனியும் சும்மா இருக்க முடியாது. கதிர், நீ வரியோ இல்லையோ நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். எனக்காக நீ அவமானப்பட்ட வரைக்கும் போதும், பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம். எங்கேயாவது போய் நீ சம்பாதிக்கிற பணத்தில் நம்மளால் முடிஞ்ச அளவு நல்லபடியாக வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து முடிவெடுக்கிறாங்க ராஜி. கதிருக்கும் வேறு எதுவுமே பேச முடியல. ராஜிக்காக தான் நான் பார்ட் டைம் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன். இப்போ ராஜி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கா. எனக்காக இவ்வளோ தூரம் என் அப்பான்னு கூட பார்க்காம எதிர்த்து பேசி நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லியிருக்கா. இப்படி ராஜி எனக்காக மட்டுமே யோசிக்கும் போது ராஜி எடுத்த முடிவும் சரியாக தான் இருக்கும். வீட்டில் இவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும், என்னால் தானே பெரிய பிரச்சனை வருதுன்னு சொல்லி அப்பா என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாங்க. அவர் இப்படி சொன்னதுக்கப்புறமா நான் இன்னும் இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. செய்யாத தப்புக்கு எப்போ பார்த்தாலும் திட்டு வாங்கி அவமானப்படுறது படுறதை விட இப்படி தள்ளி இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ராஜி இப்படி முடிவெடுத்ததால் உடனே கதிரும் வா ராஜி நம்ம பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் தன்னுடைய முடிவை சொல்ல இங்கே வீட்டில் உள்ள கோமதி, பாண்டியன், மீனா, செந்தில்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே கோமதி ரொம்ப அழுதுகிட்டே, டே கதிர், ராஜி தான் ஏதோ புரியாமல் பேசுகிறானா, நீ என்னடா இப்படி ஒரு முடிவெடுத்துட்ட, எங்கள் எல்லாரையும் பார்க்காம நீ தனியாக எங்கேயாவது போயிருவியா, இல்லை போய் வாழதான் முடியுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ உன் படிப்பை முடி, ஒரு நல்ல வேலைக்கு போ, இனி அப்பா உன்னை எந்த விஷயத்துலையும் எதுவுமே பேசாமல் நான் பார்த்துக்கிறேன். ஏங்க சொல்லுங்கங்க, ராஜி எடுத்தது தப்பான முடிவு, அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டான்னு சொல்லுங்கங்க அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியன் அதான் நான் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டேனே, அப்புறமும் ரெண்டு பேரும் இப்படி அடம்பிடிச்சா நான் என்ன செய்யறது அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாரு. கண் கலங்கி போய் நிற்கிறாரு. உடனே மீனா ராஜி கிட்ட, வேண்டா ராஜி, இங்கே நம்ம எல்லாரும் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி வெளியில போய் நீ வாழலாம்னு நினச்சாலும் வாழ முடியாது. அது மட்டும் இல்லாமல் கதிர் இப்போ பார்ட் டைம் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான், அந்த பணத்தை வச்சு நீ எப்படி ஒரு வாடகை வீட்டிலலாம் வந்து வாழ முடியும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் நல்லா படிங்க, பெரிய ஒரு வேலையில் சேர்ந்து அதுக்கப்புறமா நீ ஒரு புது வீடு வாங்குறதோ இல்லை வெளியில் போய் நீ குடும்பம் நடத்துறதையோ பார்த்துக்கோ. இப்போதைக்கு நீ வெளியில் போனாலும் அத்தை மாமா எல்லாருமே மனசு வேதனைப்படுவாங்க. பாரு மாமா கண் கலங்கி போய் நிற்கிறாரு, இனி இப்படி ஒரு பிரச்சனை நடக்கவே நடக்காது. மாமா பாவம் இல்லையா, ஏதோ ஒரு கோவத்தில் தான் கதிரை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த தங்கமயில் அக்கா தான். இந்த பிரச்சனை வந்ததுக்கே அவங்க தான் காரணம். நான் நீ எதுக்கு ராஜி வீட்டை விட்டு வெளியில் போகணும், மாமா அத்தையே உன்னை இந்த வீட்டில் இருக்க சொல்லும்போது நீ ரொம்ப அடம்பிடிக்காத ராஜி அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே கதிரோட நலனுக்காகவும் கதிரை இனி யாரும் அவமானப்படுத்தக்கூடாதுன்னா நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுக்கா, நானும் கதிரும் இங்கே இருந்தால் மாமா எப்போ பார்த்தாலும் இப்படி பிரச்சனையில் இங்கே எங்களை தான் அவமானப்படுத்துவாங்கன்னு சொல்லி ராஜி தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே கோமதி கிட்டேயும் பாண்டியன் கிட்டேயும் ஆசிர்வாதம் வாங்கிட்டு கண் கலங்கிய நிலமையில இங்கே பாண்டியன் பேசின பேச்செல்லாம் தாங்கிக்க முடியாமல் கதிரும் ராஜியும் வீட்டை விட்டு வெளியேறாங்க. இதை பார்த்த கோமதி அழுகுறாங்க. இங்கே பாண்டியனும் என்னதான் கதிர் மேலே தப்பே இருந்தாலும் நான் இப்படி பேசியிருக்கவே கூடாது, நான் இப்படி பேச போய் தான் ராஜி இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்துட்டாளே, என் பையன் கதிர் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போயிட்டானேன்னு சொல்லி மன வேதனையில் இருக்காரு பாண்டியன்.